அந்த காவல் நிலையத்தினுடைய அதிகாரிகள் ஒழுங்காக திறம்பட செயல்படுகிறார்களா என்பதை கண்காணிக்க ஒரு நுண்ணறிவு பிரிவு காவலர் இருப்பார். அவருக்கு பேர் ஆங்கிலத்தில் இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் சொல்வார், I S என்று சொல்வார்கள். நுண்ணறிவு பிரிவு அலுவலருடைய வேலை என்னன்னா, காவல் நிலையத்தையும் கண்காணிக்கணும், அவங்க கண்காணித்து ரிப்போர்ட் கொடுக்கணும். அது இல்லாமல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட எந்த பகுதியிலும் இருக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகள் அவங்க சோர்ஸ் வச்சுருப்பாங்க. எப்படி பத்திரிகை செய்தியாளர்கள் நாங்கள்லாம் பல இடங்களில் சோர்ஸ் வச்சுருக்கிறோமோ, அங்கிருந்து இவர்களுக்கு தகவல் தருபவர்கள், சோர்ஸ் அப்படின்னா தகவல் தருபவர்கள் அவர்கள்லாம் வச்சுருப்பாங்க. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஒரு I S inspector இருக்கார். எடுத்துக்காட்டாக காங்கிரஸ் கட்சிக்கு அப்படின்னா அதில் ஒரு நுண்ணறிவு பிரிவு அலுவலர் வேலை செய்கிறார். திமுகன்னா அதுக்கு ஒரு நுண்ணறிவு பிரிவாளர் இருப்பார். அறிவாலயத்தில் தான் காலையிலேருந்து இரவு வரைக்கும் அங்கேயே வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அங்கே தான் டியூட்டியே பார்ப்பாங்க. வெளியே வந்து மரத்தடியில் உட்கார்ந்துருப்பாங்க. தனித்தமிழில் பேசக்கூடியவர்கள் நான்கு கோடியே, மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு லட்சம் பேர் தமிழ் பேசுகிறாங்க. ஆனால் தனி த தாய்மொழி தமிழாக கொண்டவர்கள் அப்படின்னு தமிழ் மட்டும்தான் பேசக்கூடியவர்கள் வந்து நான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஐந்து கோடி பேர் இங்கே இருக்காங்க. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து ஐந்து கோடி பேர் உள்ள தமிழர்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக திமுக ஆட்சியை எடுத்துக்குவோம். எடுத்தோம் அப்படின்னா எத்தனை அமைச்சர்கள் இருக்குன்னா குறைவான அமைச்சர்கள் தான் இருக்காங்க. ஆனால் வெறும் ஒன்பது லட்சம் பேர், பத்து லட்சத்திற்கும் குறைவானதாக இருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான பார்க்கும்போது ஒன்பது லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் பேர் தான் இருக்காங்க தெலுங்கு தனி தனி தெலுங்கு பேசக்கூடியவர்கள். இந்த பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது அமைச்சர்கள் தெலுங்கு தாய்மொழி தாய்மொழியாக கொண்ட அமைச்சர்களும், எம்எல்ஏக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல பத்து எம்எல்ஏக்களும் இருக்காங்க. அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்னு பெரும்பான்மையானவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதிகமான கூடுதல் ரெப்ரசன்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய நிலைமை. இப்போ சுப்பிரமணியன் சாமிக்கெல்லாம் ஒய் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. அவருக்கு என்ன, யார் அவர் கொல்ல போகிறாங்க? மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கமாண்டோஸ், ஸ்பெஷல் கமாண்டோஸ் பாதுகாப்பு இருக்குது. அண்ணாமலை அவர்களுக்கு ஸ்பெஷல் கமாண்டோஸ் பாதுகாப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தில் அந்த ஃபோர்ஸை வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. அவர் சொந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு பார்க்க முடியும். அப்போ தமிழர் தலைவர்களுக்கு
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் நாளொன்றுக்கு ஒரு கொலை அல்லது இரண்டு கொலை என்கிற அடிப்படையில் ஓட ஓட வெட்டி கொலை, நடுச்சாலையில் கொலை, வீட்டிற்குள் புகுந்து கொலை, காவல் நிலையத்தின் அருகே கொலை, அமைச்சர் வீட்டு அருகே அருகே கொலை என்கிற இந்த வெட்டுதல் குத்துதல் என்கிற கொலை நிகழ்வுகள், துப்பாக்கிச் சூடுகள் ஆகியவையெல்லாம் அன்றாட செய்திகளாகிவிட்டன. இது ஏதோ விளையாட்டாக நாம் எடுத்துக்கொண்டு கடந்து சென்று விட முடியாது. மதுபோதை பழக்கம் ஒருபுறம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்க, இன்னொரு புறம் கஞ்சா உள்ளிட்ட போதை மருந்துகளின் பழக்கத்திற்கும் இளையோர்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இப்படிப்பட்ட கொலைகளை செய்யக்கூடியவர்களெல்லாம் இது போன்ற போதைப் பொருட்களை, போதை மருந்தை பயன்படுத்தி கொண்டுதான் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றும் காவல்துறையுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அடிப்படையில் தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்தவரையிலும் மிகச்சிறந்த ஒரு காவல் படையணி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எந்த ஒரு படையணியும் அது மிகச்சரியான தலைமையை கொண்டு நிர்வகிக்கப்படாவிட்டால் அது அது வந்து அவ்வப்பொழுது சிதை உறுவதற்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா தொய்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றன. இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்கிறாங்க. அப்படின்னா இடித்து உரைக்க எடுத்து சொல்ல ஆள் இல்லாவிட்டால் யாருமே கெடுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னா கூட ஒரு அரசன் வீழ்ந்து விடுவான், கெட்டுப்போய் விடுவான் என்கிறது வள்ளுவம். ஆக அப்படிப்பட்ட இடித்துரைக்கக்கூடிய, எடுத்து கூறக்கூடிய அந்த சனநாயக குடியரசிற்கு பெயர் தான் ஆங்கிலத்தில் டெமோக்ரஸி என்கிறோம். அது தமிழ்நாட்டிலும் இந்தியா உள்ளிட்ட நா நாட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கு டெமோக்ரஸி தான் இங்கே இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் நடைமுறையில் அவ்வாறு இல்லை என்பது இன்னொரு யதார்த்தம். அதே வேளையில் இந்த ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்கிற இந்த இரண்டு விதமான கட்சிகள் ஒரே அவையில் அமர வைக்கப்படுவதற்கும் காரணம் இந்த குடியரசு சனநாயகம்தான். எனவே எதிர்க்கட்சிகளாக இருந்து கொண்டு ஆளும் கட்சியினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுவதும் அதே போல நல்ல திட்டங்களை ஆதரவு தெரிவிப்பதும் ஆலோசனைகள் கூறுவதும் தான் ஒரு எதிர்க்கட்சியினுடைய பணி. இந்த ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியுமே ஒரு வேளையை பிழை செய்து விட்டாலோ அல்லது அதிகார வர்க்கம் பிழை செய்து விட்டாலோ அல்லது சட்டத்தை சரியாக அவர்கள் பின்பற்றப்பட படாவிட்டாலோ அது நீதித்துறையும், இவை எதுவுமே மக்களை வந்து பாதுகாக்க தவறிவிட்டால் அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக பின்னணியிலிருந்து குரல் கொடுத்து சுட்டிக்காட்டி எடுத்து சொல்ல வேண்டிய கடமை இருக்க உள்ள துறை வந்து பத்திரிகை செய்தி ஊடகத்துறை. எனவே இப்போ இதைத்தான் நான்கு தூண்கள் என்கிறோம் சனநாயக குடியரசில். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் இந்த காவல்துறையினுடைய அவர்களுக்கே சவால் விடும் வகையில், தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் இந்த படுகொலை சம்பவங்கள் நாளொன்றுக்கு தவறாமல் செய்திகளாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக அரசியல் சார்ந்த நிர்வாகிகள் படுகொலை செய்யப்படுவது அதிகரித்து வருகிறது. அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இப்பொழுது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங், ஒரு இந்திய தேசிய கட்சியினுடைய தலைவர், கிட்டத்தட்ட நான்கு முறை உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக ஆட்சி புரிந்த ஒரு கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர், அவர் வீட்டருகே வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார் என்பதெல்லாம் பார்க்கும்பொழுது இதெல்லாம் தமிழ்நாடு காவல்துறையினுடைய நீண்ட நெடுங்காலமாக நற்பெயரை கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு அவப்பெயரை உண்டாக்கக்கூடிய செயலாகவும் நாம் ஒரு தமிழ்நாட்டின் குடிமகன் என்கிற அடிப்படையிலும் பத்திரிகை ஊடகத்துறையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் செய்தித்துறையில் செய்தியாளராகவும் பத்திரிகையாளராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிற வகையிலும் நாம் கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு வந்து பார்த்தா, ஒவ்வொரு காவல் நிலையம் இருக்கும், ஒரு ஊருக்கு ஒரு காவல் நிலையம் இருக்கும். அந்த காவல் நிலையத்தினுடைய அதிகாரிகள் ஒழுங்காக திறம்பட செயல்படுகிறார்களா என்பதை கண்காணிக்க ஒரு நுண்ணறிவு பிரிவு காவலர் இருப்பார். அவருக்கு பேர் ஆங்கிலத்தில் இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் சொல்வார், I S என்று சொல்வார்கள். இந்த நுண்ணறிவு பிரிவு காவலர் வந்து இருப்பார் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும். அதில் வந்து முறையாக அவர்கள் புகார்கள் பண்ணுறாங்களா, ப அதை பணம் வாங்கி கொண்டு செயல்படுகிறார்களா, ஒருதலை பட்சம் செயல்படுகிறார்கள் என்று இவர்கள் உளவுத்துறைக்கு தகவல் கொடுக்க வேண்டும். இவர்களைத்தான் உளவுத்துறையினர் அப்படின்னு சொல்கிறோம். இதற்கென்று தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காவல்துறை இயக்குனர், கூடுதல் இயக்குனர் இருப்பார். ஏடிஜிபி என்று சொல்வார்கள், இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வார்கள், இன்ட் என்று நாங்கள் குறிப்பாக பத்திரிகை ஊடகத்துறையில் இன்ட்டு இன்ட்டு என்று சொல்வோம். ஸோ அந்த இன்ட்டினுடைய ஏடிஜிபியாக இருக்கக்கூடியவருக்கு இவர் வந்து ரிப்போர்ட் பண்ணணும். ஆக காவல் நிலையங்கள் திறம்பட செயல்படுகின்றனவா என்று கண்காணிப்பதற்கே ஒரு உளவு பிரிவு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு துறையும் கண்காணிப்பதற்கும் இவர்கள் ஒழுங்காக செயல்படுகிறார்களா என்று கண்காணிப்பதற்கு இன்னும் பல துறைகள் இருக்கின்றன. குறிப்பாக லஞ்சம் கையூட்டு ஏதாவது பெறுகிறார்களா என்று அதை தடுப்பதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது. கையூட்டு பா கையூட்டு வந்து பெறாமல் இவர்களை வந்து தவிர்ப்பது எப்படி என்று அதற்கும் சட்டங்கள் இருக்கின்றன, தண்டனைகள் இருக்கின்றன. ஆக ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா செக் வைத்து வந்து ஒன்றுக்கொன்று ஒரு கிராஸ் செக், ஒரு குறுக்கு விசாரணை செய்து கொண்டு அதை சரிபார்த்து கொண்டு கண்காணித்து கொண்டிருப்பதற்கான அத்தனை திட்டங்களுமே இங்கே இருக்கின்றன, அத்தனை நடைமுறைகளும் இருக்கின்றன, அத்தனை துறைகளும் இருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் ஒழுங்காக செயல்பட வேண்டுமேயானால் தலைமையும் அதேபோல் ஆட்சி தலைமை என்பது மிக முக்கியமாக இருக்க வேண்டும். ஒரு காவல்துறையுடைய தலைமை இயக்குனர் என்பவர்கள் த தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், இயக்குநர்கள், அதற்கு துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள், அந்தந்த மாவட்டங்களுக்கான கண்காணிப்பாளர்கள் என்றெல்லாம் பல படிநிலைகள் இருக்கின்றன. இவர்களெல்லாம் மிகச்சரியாக செயல்பட வேண்டுமேயானால் முதலில் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் அத்தகைய உறுதித்தன்மையும் அவர்களுக்கு நீங்கள் முறையாக கடமையை செய்ய வேண்டும் என்கிற விடுதலை உணர்வையும் சுதந்திர உணர்வையும் அதே உணர்வையும் அதே போல தவறாக பிழையாக மக்களுக்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது என்ற கண்டிப்போடும் ஆட்சி தலைமை என்கிற முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் அல்லது அந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து கடிவாளத்தை தங்கள் கையில் வைத்திருக்க வேண்டும். அதனால தான் காவல்துறை பொறுப்புக்கு அமைச்சராக முதலமைச்சராக தான் தமிழ்நாட்டில் வந்து வழக்கமாக இருந்துட்டு இருக்காங்க. தனி காவல்துறை அமைச்சர் என்பது வந்து இல்லாமல் சமீப சில ப சில பத்து ஆண்டுகளாக காவல்துறை தலைமை என்பது முதலமைச்சர் கைகளில் தான் வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அத்தகைய நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டுப்பாடு எங்கோ தொய்வடைந்து விட்டது அல்லது இதற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்டகிரேஷன், ஒருங்கிணைப்பு இல்லை என்பதைத்தான் இவையெல்லாம் காட்டுது. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காவல்துறை ஒவ்வொரு காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட அந்த எல்லையில் வந்து ஒரு I S, ஒரு இன்ஸ்பெக்டரோ இல்லை சப் இன்ஸ்பெக்டரோ இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து நுண்ணறிவு பிரிவு, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நுண்ணறிவு பிரிவு அலுவலருடைய வேலை என்னென்னா காவல் நிலையத்தையும் கண்காணிக்கணும், அவங்க கண்காணித்து ரிப்போர்ட் கொடுக்கணும். அது இல்லாமல் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட எந்த பகுதியிலும் இருக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகள் அவங்க சோர்ஸ் வச்சுருப்பாங்க. எப்படி பத்திரிகை செய்தியாளர்கள் நாங்கள்லாம் பல இடங்களில் சோர்ஸ் வச்சுருக்கிறோமோ அங்கிருந்து இவர்களுக்கு தகவல் தருபவர்கள், சோர்ஸ் அப்படின்னா தகவல் தருபவர்கள் அவர்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டாக நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது, ஒரு கட்சியை சேர்ந்தவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா I S வந்து உடனே ரிப்போர்ட்டை வந்து அனுப்பணும். இந்த மாதிரி இந்த சோ அண்ட் சோ கட்சி வந்து நாளை ஆர்ப்பாட்டம் நடத்தவிருக்கு, நூதனமான ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க, சாலை மறியல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே கூடுதல் அந்த காவல் நிலையத்திற்கு கூடுதல் காவலர்களையும் பக்கத்து காவல் நிலையங்களில் இருந்தால் காவலர்களை அனுப்ப வேண்டும். தேவைப்பட்டால் நீங்கள் தடியடி இதெல்லாம் நடத்துவதற்கும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்கிற இந்த நுண்ணறிவு பிரிவு அலுவலர் தான் நீங்கள் வந்து உளவுத்துறையினுடைய தலைமைக்கு தகவல் அனுப்ப வேண்டும். அதன் அடிப்படையில் தான் உடனே உளவுத்துறை வந்து காவல்துறை எல்என்டோ என்று சொல்லக்கூடிய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அவர்களுக்கு தகவல் தெரிவித்து, ஏடிஜிபி அவர்களுக்கு தகவல் தகவல் தெரிவித்து அவர்கள் உடனடியாக காவல் நிலையத்துக்கு காவலர்களை அவர்கள் வந்து விழிப்படைய செய்து அதற்கேற்ப அங்கே வந்து ஆட்களை களமிறக்குவாங்க. இப்படி சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஒரு IS inspector இருக்கார். எடுத்துக்காட்டால் காங்கிரஸ் கட்சிக்கு அப்படின்னா அதில் ஒரு நுண்ணறிவு பிரிவு அலுவலர் வேலை செய்கிறார். திமுகன்னா அதுக்கு ஒரு நுண்ணறிவு பிரிவாளர் இருப்பார். அறிவாலயத்தில் தான் காலையிலேருந்து இரவு வரைக்கும் அங்கேயே வந்து உட்காந்துருப்பாங்க. அங்கே தான் டியூட்டியே பார்ப்பாங்க. வெளியே வந்து மரத்தடியில் உட்காந்துருப்பாங்க. அதே போல் காங்கிரஸ் அலுவலகத்தில், அதிமுக அலுவலகத்தில், விடுதலை சிறுத்தைகள் அலுவலகத்தில், அப்புறம் சிறு கட்சிகளாக இருந்தால் அவை இரண்டு கட்சிகள் சேர்த்து ஒரு ஒரு ஐஏஎஸ் ஒரு இன்டெலிஜென்ஸ் செக்ஷனுடைய இன்ஸ்பெக்டர் என்று சொல்லக்கூடிய நுண்ணறிவு பிரிவு அதிகாரியை களமிறக்கியிருக்காங்க. ஆக அவர்களுடைய வேலை வந்து அந்த கட்சிக்குள்ளே என்ன நடந்துகிட்ருக்கு அதெல்லாம் வந்து நுண்ணறிவு பிரிவு தங்களுடைய ஏடிஜிபி உளவுத்துறை தலைமைக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கணும், ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டே இருக்கணும். ஸோ உங்கள் ரிப்போர்ட்டிங் தான் பண்ணுறது அவங்களுடைய வேலை. ஆக அப்படி பார்த்தா பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு பிரிவு அலுவலர் இருந்திருப்பார். இப்படி நாம் தமிழர் கட்சியாகட்டும், தமிழ் தேசிய இயக்கங்களாகட்டும் எல்லாவற்றையுமே கண்காணிப்பதற்கு இன்டெலிஜென்ஸ் செக்ஷனில் வந்து தொடர்ந்து ஆட்கள் இருப்பாங்க. அவர்கள் என்னென்ன நடக்குது, இன்றைக்கி என்ன ஆர்ப்பாட்டம் நடக்குதா, போராட்டம் நடக்குதா, இல்லை உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கூட்டம் நடத்துகிறாங்களா, அப்புறம் உள்ளுக்குள்ளே ஏதாவது தகராறு இருக்கா, எல்லாவற்றையுமே நுட்பமாக அனுப்ப அனுப்ப வேண்டும். அது உளவுத்துறை தலைமைக்கு, காவல் தலைமைக்கு சென்று அது முதலமைச்சரின் பார்வைக்கு செல்லும். ஆக ஒரு முதலமைச்சருக்கு வந்து நாட்டில் த ஒரு மாநிலத்திலிருந்து உளவு பிரிவு என்று சொ பிரிவு உளவு பிரிவு என்று சொல்லக்கூடிய நுண்ணறிவு பிரிவினுடைய அந்த ரிப்போர்ட்டு, அப்புறம் அதுக்கு பிறகு வந்து மற்ற காவல்துறை அலுவலர்கள் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய தகவல்கள், அப்புறம் கட்சிக்காரர்கள் கொடுக்கக்கூடிய தகவல்கள், இதையெல்லாம் தாண்டி பத்திரிகை ஊடக செய்திகள் என இப்படி வந்து பலவிதமான தகவல்களையும் வந்து அவர் ஒரு முதலமைச்சர் காலையில் அனலைஸ் பண்ணாதான் அந்த தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாடும் அவர் கைக்குள் இருக்கும். செல்வி ஜெயலலிதா அவர்களோ அதே போல் கலைஞர் மு கருணாநிதி, கடைசியாக இறுதியாக இருந்த ரெண்டு தலைவர்கள் எடுத்துட்டோம்னா, குறிப்பாக கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் காலையில் பேப்பர் அச்சடித்து நாளிதழ்கள் அச்சடித்த உடனே அவருக்கு வந்து நேரடியாக வீட்டுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு அவர் வந்து அதை வாசிக்கும் வழக்கமுடையவர். ஸோ கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணிக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய அத்தனை தகவல்களும் அவர் கைக்கு, அவர் மூளைக்குள் ஏற்றப்பட்டுவிடும். இதே போல தான் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் இதில் நோட் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க இந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, இந்த பிரச்சனை பெருசாகுமா சிறுசாகுமா, இது எப்படி அரசு, இந்த தகவலெல்லாம் வைத்து தான் ஒரு முதலமைச்சர் வந்து அந்த நாட்டை ஆட்சி ஆள்வதற்காக, மாநிலத்தை ஆட்சி ஆள்வதற்கான திட்டங்களை, டிசிஷன் மேக்கிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதே போல் வந்து திட்டங்கள், பிளான்ஸ், திட்டங்களையும் முடிவெடுக்கக்கூடிய அந்த நிலையை உருவாக்குவதற்கு இந்த தகவல்கள் அடிப்படை. ஸோ இப்படி இருக்கும் பொழுது பல நேரங்களில் என்ன ஆயிரும் அப்படின்னா, மேலே வந்து ஒரு கட்டுப்பாடு சரியில்லாத இல்லா இல்லாத போது ஆங்காங்கே அந்தந்த காவல் நிலையங்களில் அந்தந்த மாவட்டங்களில் காவல்துறை அலுவலர்களே காவலர்களே வந்து பணம் வாங்கி கொண்டு ஒருதலை பட்சமாக எந்த ஒரு யாருடைய பேச்சும் கேட்காம அவரவர்கள் அவர்களுக்கு க அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்லக்கூடிய அதையெல்லாம் வைத்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்கள் இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் என்ன ஆச்சு வந்து கிட்டத்தட்ட அந்த நிலைக்கு இப்போ ஆளாகி இருக்கிறதோ என்ற அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. ஏன்னா இந்த துறையில் நம்ம வந்து ஆழமாக, அதுவும் நான் சென்னையில் வந்து போலீஸ் பீட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன் கிட்டத்தட்ட ஐந்தாண்டுகள், மிக முக்கியமான ஐந்தாண்டுகள். அது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு பரபரப்பாக சென்னையை கொந்தளித்து கொண்டிருந்த நிலையில் நம்ம போலீஸ் பீட் பார்த்துட்டு இருந்தோம். எனவே இதனுடைய நுட்பமான பல விவரங்கள் தெரிந்தாலும் கூட காவல்துறையுடைய வலிமையை நம்ம அறிந்திருக்கிறோம், அதனுடைய தேவையை அறிந்திருக்கிறோம் என்பதால் இதில் உள்ள சிறு சிறு பிழைகளை நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருப்பதாலும் நாம் சுட்டிக்காட்டுறோம். ஸோ இப்போ என்ன ஆயின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டாக திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுண்ணறிவு பிரிவு ஆய்வாளர் கைது செய்யப்பட்டார். சிபின்னு அவர் பேர், சிபியோ ஏதோ ஒரு பேர். என்னென்னா ஒரு பத்திரிகையாளரை வந்து அவருடைய கை கால்களெல்லாம் வெட்டி காயப்படுத்தி அவர் கொலை வெறியோ தாக்குதல் நடத்தினாங்க. கொலை செய்ய முயற்சி செய்ததாக கடைசியில் வந்து அவர் கைதாயிருக்கார், ஒரு நுண்ணறிவு பிரிவு காவல் அதிகாரி. இன்னொருத்தர் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை ஹெட் கான்ஸ்டபிள் என்று சொல்லக்கூடிய செயின் பறிப்பில், சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டதாக செய்திகளை பார்க்கிறோம். இன்னும் பல இடங்களில் கஞ்சா விற்ற, பிடிபட்ட கஞ்சாவை விற்ற காவலர்கள் கைது அப்படின்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக வந்து அந்த போலீசிங் என்று சொல்வார்கள். அந்த போலீஸ் என்பது மிகப்பெரிய ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷனில் எங்கேயோ கட்டுப்பாடுகள் கண்காணிப்பும் தொய்வடைந்திருக்கின்றன அப்படிங்கிறதான் இதெல்லாம் காமிக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த படுகொலைகளும் இப்படி தான். இப்போ இந்த இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் நான் சொன்னோம் இல்லைங்களா, இந்த நுண்ணறிவு பிரிவு வந்து தொடர்ந்து அவர்கள் அனுப்பணும். இப்போ இந்த குறிப்பிட்ட தலைவருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. ஏன்னா அந்த இந்த போலீசிங் என்று சொல்லக்கூடிய நுண்ணறிவு பிரிவு வந்து இந்த அரசியல் கட்சிகள் வெளியில் மட்டுமே பார்க்க மாட்டாங்க. ஒரு போஸ்டர் ரோட்டில் ஒட்டியிருந்தால் கூட அந்த போஸ்டர் யார் ஒட்டினாங்க என்ன வரும்னு சொல்லிட்டு உடனடியாக ரிப்போர்ட் போயிடும். இந்த மாதிரி போஸ்டர் இங்கே ஒட்டியிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் போயிடணும், மேலே போயிடணும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுடி கேங்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், சமூக விரோத செயலில் ஈடுபடக்கூடியவர்களுக்குள்ளும் இவர்கள் வந்து தகவலாளர்கள் வச்சுருப்பாங்க. ஸோ அவன் யார் யாரை வந்து கூலிப்படையாக செயல்பட்டான்னா அவன் யார் யார் என்னென்ன பண்ண போகிறான், அவன் மேலே வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கா, தப்பிச்சு வெளியில் இருப்பான், ஆனால் சுற்றி கொண்டு இருப்பான். அப்படிப்பட்டவங்களை இவங்க வந்து நுண்ணுணர்வு என்பது மிக நுட்பமான உணர்வு மூலமாக அதை மோப்பம் பிடித்து அதை வந்து தலைமைக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு இருக்குது. இந்த நுண்ணறிவு பிரிவும் இந்த உளவு பிரிவுகளும் இந்த சீக்ரெட் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய ரகசிய உளவு பிரிவுகளும் மிகச்சரியாக செயல்பட்டிருந்தால் இந்த படுகொலைகள் எல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாதுங்க, நூறு விழுக்காடு இல்லாட்டாலும் கூட தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது விழுக்காடாவது காப்பாற்றப்பட்டலாம் இல்லையா? இது போல் தகவல்கள் மிகச்சரியாக இருக்கும்போது, குறிப்பாக இந்த அரசியல் தலைவருக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு போனால் அவங்க அந்த அரசியல் தலைவரை கூப்பிட்டு அலர்ட் பண்ணுவாங்க, இல்லை கூடுதல் பாதுகாப்பு கொடுப்பாங்க. எந்த கேங் இவரை வந்து குறிவைத்திருக்கிறார்கள் அந்த கேங்கை அவர்கள் வந்து சுற்றி வளைத்து அவர்களை தடுத்த தடுத்து ஏதாவது செய்ய முடியும். ஆக இதுதான் சூழ்நிலையாக இருக்குது. எனவே பாதுகாப்புத்துறை என்பது மக்களுடைய வரி பணத்தில் சம்பளமாக கொடுக்கப்படக்கூடிய காவல்துறை ஒவ்வொரு காவலருக்கும் கொடுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கும் கொடுக்கக்கூடிய தொகை என்பது இந்த நாட்டினுடைய இந்த மாநில மாநிலத்தினுடைய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே இந்த ஒரு போலீசிங் என்று சொல்லக்கூடிய இதில் வந்து எங்கே தொய்வு ஏற்பட்டது அப்படின்னு நினச்சா உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வருத்தமாகவும் கவலையாகவும் இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அரசியல் நிர்வாகிகள் தலைவர்கள் எல்லாம் இங்கே சுட்டுக் கொல்லப்பட்டு அல்லது வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழர் இயக்கங்களினுடைய தலைமை பொறுப்பில் தற்பொழுது வந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பி மணியரசன் ஐயா அவர்கள், கி வெங்கட்ராமன் ஐயா அவர்கள், அதே போல் வந்து அருணபாரதி அவர்கள், இங்கே நாம் தமிழர் கட்சியில் திரு சீமான் அவர்கள், அடுத்ததாக இரண்டாம் கட்ட கட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பரப்புரையாளர்கள், அதாவது பேச்சாளர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக முக்கியமாக இப்பொழுது வந்து பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. இப்போ வந்து அருண் அவர்கள் வந்து ஏடிஜிபியாக பொறுப்பேற்றதற்கு பிறகு காவலருக்கு அவர்களுக்கெல்லாம் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு தலைவர்களுக்கு மட்டும் கொடுத்திருப்பதாக நாம் அறிகிறோம். நம்ம இப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தமிழ் தேசியம் என்பது இங்கே நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ஏதோ பிறமொழியாளர்களுக்கான எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை என்று பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் மீண்டும் அதே முறை ஒரு முறை சொல்லிடுவோம். எல்லா மாநிலங்களுமே அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த மாநில மக்களுக்கான மண்ணின் மைந்தர்களுக்கு தான் முக்கியத்துவம் தருது. இதுதானே இயற்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இங்கே வந்து மாகாணங்களாக க கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா என்று ஒன்றாக இருந்தது. ஐம்பத்தி ஆறுக்கு பிறகு மொழிவழி தேசிய இனங்களாக பிரிக்கப்பட்டு எந்த மக்கள் பெரும்பான்மையாக மொழி பேசக்கூடிய மக்கள் வசிக்கிறார்களோ, தாய்மொழியை கொண்டவர்களாக இருக்க அவர்களுக்கான தனி நாடாக கொடுத்துட்டாங்க, தனி மாநிலமாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் உங்களையே நீங்கள் ஆட்சி செய்து கொள்ளுங்கள், இது மாநில சுயாட்சி. அதன் பிறகு இந்திய ஒன்றியத்தோடு கூட்டாட்சியில் இருங்கள் என்கிறது. இதுதான் வந்து சூடோ ஃபெடரல் சிஸ்டம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது வந்து ஒரு கூட்டாட்சி முறை தான், ஆனால் பாதியான கூட்டாட்சி முறை. ஸோ தம் மாநில அரசுக்கென்று தனி அதிகாரங்கள் இருக்கின்றன, இந்திய அரசுக்கென்று தனி அதிகாரங்கள் இருக்கின்றன, கூட்டு அதிகாரங்களும் பொறுப்புகளும் இருக்கின்றன. ஸோ இப்படி தான் இங்கே வந்து ஆட்சி ஆண்டுருக்கிறது. அப்படி வந்து பார்க்கும் பொழுது நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசு, குறிப்பாக இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நிறுவனம் நடத்திய ஒரு ஆய்வில் தாய்மொழியாக கொண்டவர்கள், எந்தெந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து முப்பது பேர். அதை வந்து ஏழு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் அல்லது இருபத்தி ஒரு லட்சம்னு வச்சுக்கலாம். இந்த ஏழு கோடி இருபத்தி ஒரு லட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேசக்கூடியவர்கள் எவ்வளோன்னா ஆறு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர். அது வந்து ஆறு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் பேர். தெலுங்கு பேசக்கூடியவங்க எவ்வளோன்னா நாற்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இரண்டு பேர். கன்னடம் பேசக்கூடியவர்கள் பன்னிரெண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து பேர். உருது பேசக்கூடியவர்கள் பன்னிரெண்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேர். ஹிந்தி பேசக்கூடியவர்கள் மூன்று லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி முந்நூற்றி எண்பது பேர். மலையாளம் பேசக்கூடியவர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்து தொண்ணூற்றி ஆறு பேர். குஜராத்தி பேசக்கூடியவர்கள் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி இருபத்தி மூன்று பேர் இருக்காங்க. மராத்தி பேசக்கூடியவர்கள் கூடியவர்கள் எண்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் இருக்காங்க. ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள், தூ ஆங்கிலம் மட்டுமே பேசக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் இருக்காங்க. துளு பேசக்கூடியவர்கள் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தாறு பேர். பிற என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி முந்நூற்றி முப்பத்தி ஐந்து பேர். ஆக மொத்தம் ஏழு கோடியே இருபத்தொரு லட்சம். இதில் தமிழ் பேசக்கூடியவர்கள் எவ்வளவு? ஆறு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம். மீதி எல்லாம் நீங்கள் வந்து நாற்பது ஐம்பது நாற்பத்தி ஐந்து லட்சத்துக்கு உள்ளதாக மற்றவங்க எல்லாமே இருக்காங்க. இதில் இரண்டாக பிரிக்கிறாங்க, மோனோலிங்குவல் அண்ட் பைலிங்குவல். இந்த மோனோலிங்குவல்னா என்ன? அந்த மொழி மட்டும்தான் பேசக்கூடியவங்க. பைலிங்குவல் அப்படின்னா இல்லை ட்ரைலிங்குவல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மொழி பேசக்கூடியவங்களும் பைலிங்குவல் சொல்லுவாங்க. ட்ரைலிங்குவல்னால் மூன்று மொழி பேசக்கூடியவங்க. இதையும் பிரிச்சிருக்குது இந்த ஆவணம், இந்த கணக்கெடுப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மட்டுமே தாய்மொழியாக கொண்டவர்கள் என்கிற அடிப்படையில் நான்கு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி இரண்டு பேர் வந்து இருக்காங்க. தெலுங்கு பேசக்கூடியவர்கள் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் பேர் தான். பத்து லட்சத்துக்கும் குறைவாகத்தான் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்காங்க. கன்னடம் பேசக்கூடியவர்கள் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேர் தான் இருக்காங்க. உருது பேசக்கூடியவர்கள் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க. மலையாளம் பேசக்கூடியவர்கள் ஒரு லட்சத்து தொண்ணூத்தொம்பதாயிரம் பேர் இருக்காங்க. ஹிந்தி பேசக்கூடியவர்கள் ஒரு லட்சத்து அறுபத்தி மூணாயிரம், குஜராத்தி நாற்பத்தெட்டாயிரம், மராத்தி பதினேழாயிரம், ஆங்கிலம் எட்டாயிரத்தி ஐநூறு, துளு முந்நூற்றி நாற்பத்தெட்டு பேர், அதர்ஸ் வந்து ஒரு இருபத்தெட்டாயிரத்தி இரநூற்றி ஆறு. அப்புறம் வந்து பைலிங்குவல் என்று இரண்டு மொழி பேசக்கூடியவங்க, மூன்று மொழி பேசக்கூடியவங்க அப்படின்லாம் இருக்காங்க. ஆனால் அடிப்படையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு புள்ளி இரண்டு விழுக்காடு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேசக்கூடியவங்களாக இருக்காங்க. அதிலும் தனித்தமிழில் பேசக்கூடியவர்கள் நான்கு கோடியே, மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு லட்சம் பேர் தமிழ் பேசுகிறாங்க. ஆனால் தனி த தாய்மொழியை தமிழாக கொண்டவர்கள் அப்படின்னு தமிழ் மட்டும்தான் பேசக்கூடியவர்கள் வந்து நான்கு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஐந்து கோடி பேர் இங்கே இருக்காங்க. ஆக நம்முடைய கேள்வி இங்கே என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, மீதி எல்லாமே நீங்கள் வந்து பத்து லட்சம் பேர், நாற்பதாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் தான் பிறமொழியாளர்கள் இருக்காங்க. ஆக பெரும்பான்மையாக இந்த தமிழ்நாட்டில் வ வாழக்கூடியவர்கள், வசிக்கக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஐந்து கோடி பேர் தனித்தமிழ் பேசக்கூடியவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த புள்ளி விவரம் சொல்லுது. ஒரு நமக்கு வந்து தோராயமாக கணக்கிட்டாலும் கூட பெரும்பான்மை சமூகமாக இது இங்கே இருக்கக்கூடியது தமிழர்கள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கேரளாவில் போனால் மலையாளம் பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மை, ஆந்திரா போனால் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மை, கர்நாடகா போனால் கன்னடம் பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மை, மற்றவங்களாம் சிறுபான்மையாக இருக்காங்க, குறைந்த அளவில் இருக்காங்கன்னு அர்த்தம். அதே கணக்கு தான் இது. இப்போது தமிழ் தேசியம் என்பது என்னன்னா, இந்த பெரும்பான்மை மக்களுக்கு வேலை வாய்ப்பிலும் வாழ்வதற்கும் எல்லாவற்றிலும் ஆட்சி அதிகாரத்திலும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல வந்து தமிழர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். இப்போது திராவிடம் என்கிற பெயரில் பிற மொழியாளர்கள் தான் போய் அமர்ந்திருக்காங்க. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து ஐந்து கோடி பேர் உள்ள தமிழர்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக திமுக ஆட்சியை எடுத்துக்குவோம். எடுத்தோம் அப்படின்னா எத்தனை அமைச்சர்கள் இருக்குன்னா குறைவான அமைச்சர்கள் தான் இருக்காங்க. ஆனால் வெறும் ஒன்பது லட்சம் பேர், பத்து லட்சத்திற்கும் குறைவானதாக இருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான பார்க்கும்போது ஒன்பது லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் பேர் தான் இருக்காங்க தெலுங்கு தனி தனி தெலுங்கு பேசக்கூடியவர்கள். இந்த பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது அமைச்சர்கள் தெலுங்கு தாய்மொழி தாய்மொழியாக கொண்ட அமைச்சர்களும், எம்எல்ஏக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல பத்து எம்எல்ஏக்களும் இருக்காங்க. அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளும் பெரும்பான்மையானவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதிகமான கூடுதல் ரெப்ரசன்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய நிலைமை. எனவே நான்கு கோடி தொண்ணூத்தாறு லட்சம் ஐந்து கோடி பேர் உள்ள தமிழ்நாட்டில், தமிழர்கள் உள்ள தமிழ்நாட்டில் பத்து லட்சம் மட்டுமே இருக்கக்கூடிய தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இவ்வளவு ரெப்ரசன்டேஷன், ஒன்பது அமைச்சர்கள் அவங்கங்க. அப்போ என்ன ஆகுது இதில்? அப்போ வந்து தமிழர்களுக்கான இப்போ என்ன சொல்கிறாங்க, கீழடியை திராவிட நாகரிகம் அப்படின்னு கொண்டு வர விரும்புகிறாங்க. தமிழர் சங்க இலக்கியங்கள் எல்லாம் திராவிட இலக்கியங்கள் அப்படின்னு கொண்டு வர விரும்புகிறாங்க. தமிழருடைய வரலாற்றை வந்து இல்லை இல்லை தமிழர்களுக்கு வரலாறே இல்லை, தமிழர்களுக்கு தலைவர்களே கிடையாது, தமிழ் தேசியம் என்பது பிரிவினைவாதம் என்பதாக கொண்டு வராங்க. ஆக இப்படி ஒரு சூழ்ச்சியோடும் நயவஞ்சகத்தோடும் இந்த திராவிடம் என்கிற பெயரில் இவர்கள் செயல்படுகின்ற அந்த ஒரு காரணத்தைத்தான் அதைத்தான் எல்லாமே தமிழ் தேசியவாதிகள் எதிர்க்கிறோமே தவிர எந்த ஒரு நீங்கள் வந்து பிறமொழியாளர்களை நாம் ஒருபோதும் வெறுப்பதில்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பை உலகிற்கு போதித்த அப்படிப்பட்ட ஒரு தமிழர் இனம், அறத்தோடு வாழக்கூடிய இனம் ஒருபோதும் எந்த உயிர்களுக்கும் துன்ப துன்பமிழைக்க கூடாது என்று ஒரு கொள்கையோடு இருக்கக்கூடிய ஒரு தமிழர் இனம் அவ்வாறு செய்யாது. எனவே இது ஒரு திரிப்பு வேலை வேண்டுமென்றே தமிழர் தமிழ் தேசியவாதிகளை வந்து தவறாக இத்தனை ஆண்டுகாலம் சித்தரித்து விட்டார்கள். இனியெல்லாம் அது முடியாது. எனவே இப்படிப்பட்ட இந்த இதற்கான உரிமை, முன்னெடுக்கும் உரிமை பிற மொழியாளர்களுக்கு அவர்களுக்கு என்ன ரெப்ரசன்டேஷனோ கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. தமிழ் தேசியவாதிகளுடைய கொள்கை என்னென்னா, இங்கே வாழக்கூடிய பிற மொழியாளர்களுக்கும் அவர்கள பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும், முறையாக அளிக்கப்பட வேண்டும். அதோட ரேஷியோ என்னவாக இருக்கணும்? ஐந்து கோடி பேர் உள்ளவனுக்கு எத்தனை எம்எல்ஏ, எம்பி, பத்து லட்சம் பேர் உள்ளவங்களுக்கு ஒன்பது அமைச்சர்கள், அது கேபினட் அமைச்சர்கள், மிக முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் வந்து அவர்கள் தான் அமர்ந்திருக்கிறார்கள். தமிழ் இங்கே இந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்கிறோம், ஆனால் இங்கே இந்துங்கிறது இல்லை, சைவமும் வைணவமும் தான் இருக்குது. பிறகு வந்து பார்த்திங்கன்னா வள்ளலாருடைய நெறி இருக்குது, ஐயா வழி நெறி இருக்கிறது, பல நெறிகள் இங்கே இருக்கின்றன. எனவே இது தமிழர் மெய்யியல் தான். அது இந்த தமிழர் மெய்யியலில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து அங்கே இருக்காங்கன்னா ஒரு தெலுங்கு தாய்மொழியாக கொண்டு வரதான் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கார். எப்படி தமிழ் கடவுள் முருகன் கோயிலில் சமஸ்கிருதத்தில் பூசை பண்ணுறாங்களோ அதுபோல் சமஸ்கிருதமும் தெலுங்கையும் வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள் தான் தமிழருடைய மெய்யியல் கோவில்களில் அறநிலைத்துறையில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் அவலம். இப்படி ஒவ்வொரு துறையாக எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா எல்லா துறைகளுமே இருக்குது. இதைத்தான் சொல்கிறோம், ஐயா நாங்கள் எங்கள் தமிழை நாங்கள் வளர்த்துக்கிறோம், எங்கள் தமிழரோட பண்பாட்டை வரலாற்றை நாங்கள் வந்து எங்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போய் சொல்கிறோம், அதுக்கு இடம் விட்டு ஒதுங்கி அமருங்கள், உங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பெற்று நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் நல்லபடியாக வாழுங்கள், உங்களுடைய பண்பாட்டையும் நீங்கள் வந்து போற்றி பாதுகா பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை தான் இங்கே வைக்கப்படுகிறது தமிழ் தேசியவாதிகளால். எனவே இப்படிப்பட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும், அதே போல் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும், மிக குறிப்பாக சீமான் அவர்களுக்கும், அதே போல் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு பெ மணியரசன் ஐயா அவர்களுக்கும் இந்திய ஒன்றியத்தினுடைய கமாண்டோ படைய படையணியர் சிறப்பு பாதுகாப்பு படையணியருடைய பாதுகாப்பு பாதுகாவல் தர வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கையாக இப்பொழுது நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இப்போ சுப்பிரமணியன் சாமிக்கெல்லாம் ஒய் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. அவருக்கு என்ன, யார் அவர் கொல்ல போகிறாங்க? அவராக அவர் வந்து ஏதாவது சட்டை கழிச்சிட்டா உண்டு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து புலிகளால் எங்களுக்கு பயம் இருக்குன்ற ஒரு பொய்யை சொல்லி அவர் வந்து ஒய் ப்ளஸ் வாங்கி நீண்ட நெடுங்காலமாக அவருக்கு வந்து இந்த பாராமிலிட்ரி ஃபோர்ஸ், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸினுடைய அந்த பாதுகாப்பு, துப்பாக்கி பாதுகாப்பு, அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பாதுகாப்பு இருக்குது. மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கமாண்டோஸ், ஸ்பெஷல் கமாண்டோஸ் பாதுகாப்பு இருக்குது. அண்ணாமலை அவர்களுக்கு ஸ்பெஷல் கமாண்டோஸ் பாதுகாப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தில் அந்த ஃபோர்ஸை வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. அவர் சொந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. அப்போ தமிழர் தலைவர்களுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டாமா? அதிலும் குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இந்த தமிழ் தேசியத்தை எதிரியாக பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களை, கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர் அவருக்கு வந்து முழுமையான பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டியது இந்திய ஒன்றியத்தினுடைய கடமையாக நம்ம பார்க்கிறோம் நாம். எனவே இந்த ஒய் அல்லது ஒய் ப்ளஸ் அல்லது ஜெட் அல்லது ஜெட் ப்ளஸ் பாதுகாப்பு படையணி, சிறப்பு பாதுகாவல் கமாண்டோ படையணி திரு சீமான் அவர்களுக்கும் திரு பெ மணியரசன் அவர்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை அனைத்து தமிழர்களுமே ஒரே குரலோ குரலாக ஒரே குரலில் வலியுறுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த காணொலி வாயிலாக நாம் முன்வைக்கிறோம். எனவே தமிழ் தேசியம் என்கிற தமிழருடைய அடையாளத்தை மீட்டெடுப்பது, தமிழருடைய தொன்மை வரலாற்றை நிலைநிறுத்துவது, அடுத்த தலைமுறைக்கு தமிழருடைய பண்பாட்டையும் வரலாற்றையும் தொன்மையும் வரலாற்றையும் எடுத்துச் செல்ல வேண்டிய மிக முக்கிய கடமை இருக்கிறது. தமிழருடைய நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியிருக்கிறது. இயற்கை வளங்கள் சுரண்டப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டியிருக்கிறது. மொழி, பண்பாடு, கலை, இலக்கியம், அரசியல் என அனைத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய நிலையில் தமிழர்கள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழர் தலைவர்களாக முன்னிற்கக்கூடிய திரு சீமான் அவர்களுக்கும் திரு பெ மணியரசன் அவர்களுக்கும் கமாண்டோ சிறப்பு பாதுகாப்பு படை பாதுகாவல் அளிக்கப்பட்டே தீர வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை, வேண்டுகோளை அனைவரும் முன்வைப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.